இப்போ எங்களுக்கு உண்மையிலே சுதந்திரம் கிடைச்சிருக்கு நினைக்கிறீங்க? ஒன்றும் கிடையாது. யாருக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்குன்னா கருணாநிதி குடும்பம் கிடைச்சிருக்கு. அவங்க தான் மாறி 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 ஆளுவாங்க. இப்போ அப்பா ஆள்றாரு, அப்புறம் புள்ள ஆள்றாரு, இப்போ அவரு பையன் வந்துட்டாரு. இப்படி
இல்லை, அதுக்கு ஒரு இயக்கம் ஸ்ட்ராங்காக விதை போட்டிருக்கு, திராவிட இயக்கம், அது சிந்தனைகளை விதைச்சிருக்கு.
அதான் அதான் தோல் ஏறி கால வச்சிட்டீங்க, அதானே நல்லா உட்காந்துட்டீங்க. இப்போ நாங்கள் தலையை பிடிச்சி ஆட்டுறோம், விட மாட்டேன்றீங்க. இப்போ என்ன பண்ண முடியும்? இப்போ என் மேலே ஏறிட்ட, இப்போ நான் கதறேன் கிடைக்கல, நீ என் தலைமையில கொஞ்சிருக்க, நான் தீ குளிச்சு சாகிற வழியில். உங்கள் அதிகாரம் உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட இருக்குங்க. அந்த தெம்பில் நீங்கள் ஆடிட்டு இருக்கீங்க. எவ்வளோ நாளைக்கு ஆடுவீங்க? எட்டு மாதம் ஆடுவீங்க. என் மண்ணை நான் ஆள்வது என்பது என் உரிமைங்க. இப்போ நான் ஆடுறேனா நான் ஆடுறேனா இல்லையே. அப்போ நீ ஆடுற அந்த தெம்பில் தானே பேசிட்டு இருக்க, வேற ஒன்றும் கிடையாது.
சரி, இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் சொன்னது போல் அந்நியார் வந்து தெலுங்கர் தான் அப்படின்னு சொன்னது மாதிரி சீமான் அவர்களே சைமன், அவர் மலையாளி, தமிழர் அல்ல அப்படிங்கிறதுமே ஒரு பேச்சா பேசிட்டு தான் இருக்காங்க. அது நீங்கள் அடைக்க முடியாதுல்ல வாயை.
இல்லை இல்லை அப்படி இல்லை, அள்ளி விடுறது போற போக்கில் என்ன அள்ளி விடுறது. அப்படி பேசப்பட்ட வாதத்தான் இந்த சைமன்லாம், வேற ஒன்றும் கிடையாது.